அர் ரஹ்மான் அளவில்லா அருளாளன், அர் ரஹீம் நிகரில்லா அன்புடையவன். ரஹ்மான் என்றாலும் இரக்கம்தான், ரஹீம் என்றாலும் இரக்கம்தான். அப்ப ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ரஹ்மான் என்றா உலகத்துல அல்லாஹ் இல்ல என்று சொல்றவனுக்கும் அவன் சாப்பாடு கொடுப்பான். உலகத்துல அல்லாஹ் பொய் என்று சொல்றவனுக்கும் அவன் பென்ஸ்கார் கொடுப்பான். உலகத்துல அல்லாஹ்வை விட்டுட்டு வேற வேற தெய்வங்களை வணங்குறவனையும் அவன் வாழ வைப்பான். ஆனா ரஹீம் என்றா கியாமத்துடைய நாளையில நல்லடியார்களுக்கு மாத்திரம் இரக்கம் காட்டுவான். அதான் ரஹ்மானுக்கும் ரஹீமுக்கும் வித்தியாசம். ரஹ்மான் என்றா எல்லாருக்கும் இரக்கம், எல்லாருக்கும் இரக்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லிம்ல வருது, இன்ன லில்லாஹி மிஅத ரஹ்மா, அல்லாஹ்வுக்கு 100 ரஹ்மத் இருக்குதான். எத்தனை ரஹ்மத்து? 100 ரஹ்மத்து. அந்த 100 ரஹ்மத்துல அல்லாஹ் ஒரே ஒரு ரஹ்மத்தை தான் உலகத்துல இறக்கி வச்சிருக்கான். அந்த ஒரு ரஹ்மத்தை வச்சுதான் உம்மா நம்மோட இரக்கமா இருக்கிறது, வாப்பா இரக்கமா இருக்கிறது, நம்முடைய நண்பர்கள் இரக்கமா இருக்கிறது, மனைவியோட இரக்கமா இருக்கிறது, மிருகங்கள் குட்டிகளோட இரக்கமா இருக்கிறது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ஒரு ரஹ்மத்துடைய பரக்கத்தான் முழு உலகமே இரக்கம் காட்டுவது. 99 ரஹ்மத் அல்லாஹ் வச்சிருக்கிறானாம். யாருக்கு? சொர்க்கவாசிகளுக்கு இரக்கம் காட்டுவதற்கு. அப்ப எப்படி நடந்து கொள்வான் அல்லாஹ்? இந்த உலகத்துல இவ்வளோ மாற்றம் செஞ்சு எத்தனையோ வருஷத்துடைய தொழுகையை வீணாக்கி அமளிபாதத்துகளை வீணாக்கி எங்களை இவ்வளவு இரக்கமா வாழ வைக்கிறான் என்றா அவனுக்கு வழிபட்டு நாங்க அந்த சொர்க்கத்துக்கு போயிருந்தா 99 ரஹ்மத்தை வச்சு எங்களோட எவ்வளவு அன்பாக நடப்பேன். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. சகோதரர்களே, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, முஸ்லிம்ல வருது, புகாரில வருது, ஒரு முறை கைதிகள் கொண்டு வரப்பட்டான். கைதிகள், அந்த கைதிகள்ல ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தையை காணாமாக்கிட்டா. காணாமாக்கிட்டு தேர்றா தேர்றா தேர்றா, கடைசியில புள்ள கிடைச்சிச்சு. கிடைச்சதோட அந்த புள்ளைய அப்படியே தூக்கி அள்ளி முத்தம் கொடுத்து அப்படியே பால் கொடுக்க ஆரம்பிக்கிறார். தூரத்துல இருந்து சஹாபாக்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இந்த காட்சியை பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க சஹாபாக்களை பார்த்து, தோழர்களே, இந்த தாய் இந்த இரக்கமான புள்ளைய நெருப்புல தூக்கி போடுவாளா? யா ரசூலல்லாஹ், இவ்வளோ இரக்கம், எவ்வளோ பாசம், எவ்வளோ அன்பு, இந்த தாய் இந்த புள்ளைய தூக்கி நெருப்புல போடுவாளா யா ரசூலல்லாஹ்? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லல்லாஹு, என்னுடைய ரப்பு அல்லாஹ், அவன் எப்படியானவன் தெரியுமா? அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. இந்த தாய் இந்த பிள்ளையோட எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாளோ இதை விட அல்லாஹ் என்னோடும் உங்களோடும் இரக்கம் வைத்திருக்கிறார். அவன்தான் ரஹ்மான், அவன்தான் ரஹ்மான். குர்ஆன்ல ரஹ்மான் என்ற வார்த்தையை மாத்திரம் அல்லாஹ் 57 இடங்கள்ல பாவித்திருக்கிறார். அர் ரஹ்மானுர் ரஹீம் என்ற வார்த்தையை அல்லாஹ் 6 இடங்கள்ல பாவித்திருக்கிறான். ஏன்? ஏ மனிதனே விளங்கு, நான் இரக்கம் உள்ளவன், என் பக்கம் வா, உன்னை மன்னித்து உன்னை சொர்க்கவாசியாக மாற்றுவதற்கு நான் ரெடியாக இருக்கிறேன். அல்லாஹ் மன்னிக்க ரெடி, நாங்க மன்னிப்பு கேட்க ரெடி இல்லை. நம்முடைய சமூகம் அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப ரெடி இல்லை. ஆனா அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், ரஹ்மானாக இருக்கிறான். எது வரைக்கும் ரஹ்மானா இருப்பான் தெரியுமா? தொண்டக்குழிக்கு ரூஹு வரும் வரைக்கும் தான் ரஹ்மானா இருப்பான்.
தொண்டக்குழிக்கு ரூஹு வந்துட்டுண்டா அவன் ரஹீமா மாறிடுவான். நல்லவனாக இருந்தா மட்டும்தான் இரக்கம் காட்டுவான். அதுக்கு பின்னால மன்னிப்புக்கு அவனிடம் இடம் கிடையாது.